வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை தொடர் குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகளின் நடமாட்டம் குறித்து தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். சமீபத்தில் ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் பதுங்கியிருந்த கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் முகமது அலி, அபுபக்கர் சித்திக், டெய்லர் ராஜா ஆகியோர் ADS எனப்படும் தமிழக பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களை காவலில் எடுத்தும் விசாரித்து வாக்குமூலம் பெற்றுள்ளனர். அப்போது இவர்கள் தலைமறைவாக இருந்த ஆண்டுகளில் வெடிகுண்டு தயாரிப்பு உள்ளிட்ட பயிற்சிகளை பெற்றது தெரியவந்தது. கோவை தொடர் குண்டுவெடிப்பு மற்றும் ஹிந்து தலைவர்கள் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் முகமது அலி, சித்திக் உள்ளிட்டோரின் கூட்டாளிகள் 8 பேர் குறித்த தகவல்களும் தெரியவந்தன. இதையடுத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தலைமறைவாக உள்ள பயங்கரவாதிகள் கோவை போத்தனூரைச் சேர்ந்த முஜிபர் ரஹ்மான், வாணியம்பாடி முஸ்டாக் அகமது, கோவை குனியமுத்தூரைச் சேர்ந்த அஷ்ரப் அலி உள்ளிட்ட 8 பேரை தேடி வருகின்றனர். தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் அவர்களின் நடமாட்டம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அந்த மாவட்டங்களில் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சிதான் தமிழகத்தின் பொற்காலம் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தமிழகத்தில் திமுகவினர் இப்போது கிட்னியும் திருட ஆரம்பித்து விட்டனர். நாமக்கல் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த பெண்மணிக்கு கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துள்ளனர். அதுக்கு பணமும் கொடுக்கவில்லை. திமுகவினர் நடத்தும் மருத்துவமனைக்கு போகாதீர்கள். கிட்னி கல்லீரல் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். உடல் உறுப்புகள் எல்லாம் திமுக ஆட்சியில் திருட்டு போகிறது. யாராவது திமுகவினர் நடத்தும் மருத்துவமனைகளுக்கு போயிருந்தால் ஸ்கேன் செய்து உறுப்புகள் இருக்கின்றனவா என்று செக் செய்து கொள்ளுங்கள் என்றும், எனக்கு நிறைய சொந்தக்காரர்கள் இருக்கின்றனர், அவர்கள் நிறைய தொழில் செய்கின்றனர், அவர்களை நோக்கி அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ ரெய்டு நடத்தினால் அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் எது நடந்தாலும் அதோடு என்னை இணைத்து பேசுவதையே வாடிக்கையாக்கி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர். எங்களுக்கு மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை. கருணாநிதியையே பார்த்தவர்கள் நாங்கள். 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சிதான் தமிழகத்தில் பொற்காலம் என்றும், திருமாவளவன் தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்கள் ஆக்கக்கூடாது என பேசுகிறார். அதை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் எதிர்க்கின்றனர். வேறு யார் வந்து திமுகவுக்கு முட்டுக் கொடுத்தாலும் அக்கூட்டணி வெற்றி பெறாது. திமுக செய்த பாவத்திற்கு அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். கூட்டணி கட்சியினர் சுமக்க வேண்டாம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பணி நிரந்தரம் செய்ய கோரி தூய்மை பணியாளர்கள் போராடி வரும் நிலையில் அவர்களை பணி நிரந்தரம் செய்தால் தொடர்ந்து தூய்மை பணியையே செய்ய கட்டாயப்படுத்துவது போலாகிவிடும். எனவே அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கக்கூடாது என திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்களால் புதிய யோசனைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
எந்த ஒரு தொழிலும் ஒரு சமூகத்தினர் மட்டும் செய்யும் நிலை இருக்கக்கூடாது. தூய்மை பணியை செய்து வரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை அத்தொழிலில் இருந்து மீட்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் போராடி வரும் தூய்மை பணியாளர்கள் மீது திமுக அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த தமிழகமும் திமுக அரசு மீது கோபத்தில் உள்ளது. மக்களின் கோபத்திலிருந்து அரசை காப்பாற்றுவதற்காக இந்த யோசனை முன்வைக்கப்படுகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது என்றும், தூய்மை பணியாளர்களை அவர்களின் கல்வி தகுதிக்கு ஏற்ப மற்ற அரசு துறைகளில் பணியமர்த்த வேண்டும், அவர்களுக்கு கடன் வழங்கி தொழில் முனைவோர்களாக மாற்றவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது பற்றி எதுவும் பேசாமல் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கக்கூடாது என்று மட்டும் வலியுறுத்துவது அவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகம். சமூக நீதி என்ற பெயரில் தூய்மை பணியாளர்கள் சுரண்டப்படுவதற்கு யாரும் துணை போகக்கூடாது என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழர் ஒருவரை துணை ஜனாதிபதி பதவியில் அமர்த்த பிரதமர் modi ஏற்பாடு செய்திருக்கிறார். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக செயல்படுபவர் தமிழக ஆளுநர் RN Ravi. நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் அறிந்தவர் அவர். ஆளுநர் மத்திய அரசின் பிரதிநிதி, அதற்காகவாவது அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் அகம்பாவத்தோடு செயல்படுகிற சிலரை வைத்துக் கொண்டு காணிக்கை பணத்தை அறநிலையத்துறை முறைகேடாக பயன்படுத்துவதாகவும் ஹெச் ராஜா கூறியுள்ளார். சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த நடிகர் விஜயின் தவெக கட்சிக்கு இடைக்கால தடை விதிக்க கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் கொடியானது சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் அமைந்துள்ளது. இதற்கு இடைக்கால தடை விதிக்க கோரி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை என்ற அமைப்பின் நிறுவன தலைவர் பச்சையப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கமிஷன் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட நடுநிலையான அமைப்பு. அதன் மீது தொடர்ந்து குற்றம் சுமத்தி ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாகிவிடும் என காங்கிரஸ் மற்றும் அதன் தலைவர்கள் நம்புகின்றனர். அதனாலேயே ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்கின்றனர் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் மீது கோபம் இருந்தால் அதை தேர்தல் கமிஷன் மீது காட்டுவது வழக்கமாகிவிட்டது. அதிமுக கூட்டணி இன்னும் விரிவாக்கப்படும். கூட்டணி தொடர்பாக அதிமுக பாஜக இணைந்து எடுக்கும் முடிவு பிற கூட்டணிகளுக்கு இறுதி முடிவாக இருக்கும் என்றும் GK Vasan கூறியுள்ளார். பாஜக கூட்டணியில் சேர்வது குறித்து இதுவரை என்னை யாரும் தொடர்பு கொள்ளவில்லை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கும் CP Radhakrishnan அனைத்து மக்களிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர், தமிழர். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பதை நான் வரவேற்கிறேன். பிரதமர் modi தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வந்திருக்கிறது. அவரை சந்திப்பீர்களா என அனைவரும் கேட்கின்றனர். இப்போதைக்கு எதையும் சொல்ல முடியாது என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். மத்திய அரசை பின்பற்றி மாநில உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை வெளியிட தமிழக உயர்கல்வித்துறை முடிவு செய்துள்ளதாகவும் அடுத்த 6 மாதங்களில் தரவரிசை பட்டியல் வெளியாகும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி சொந்த ஊர் செல்வதற்கான பயணத்திற்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு துவங்கிய 5 நிமிடங்களில் முடிந்துள்ளது. அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துள்ளன. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. 60 நாட்களுக்கு முன்பு ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி உள்ளது. தீபாவளியை கொண்டாட சொந்த ஊருக்கு செல்ல வசதியாக ரயில் டிக்கெட் முன்பதிவு நேற்று காலை 8 மணிக்கு துவங்கியது. ரயில்வேயின் IRCTC இணையதள மற்றும் முன்பதிவு மையங்களில் முன்பதிவு நடந்தது. முன்பதிவு துவங்கிய 3 முதல் 5 நிமிடங்களில் சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் முக்கிய விரைவு ரயில்களில் ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்தன. காலை 8:15 மணிக்குள் பெரும்பாலான ரயில்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. சென்னையில் இருந்து செல்லும் பாண்டியன், பொதிகை, நெல்லை, முத்துநகர், கன்னியாகுமரி ஆகிய விரைவு ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு முடிந்துள்ளது. சென்ட்ரலில் இருந்து மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் சேரன், நீலகிரி ரயில்களிலும் முன்பதிவு முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோ ஜாக் தன் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற 4 நாட்கள் கெடு விதித்துள்ளன. மத்திய அரசு பள்ளிகளின் ஆசிரியர்களுக்கு இணையான சம்பளம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 17, 18ஆம் தேதிகளில் போராட்டம் நடத்துவதாக டிட்டோ ஜாக் அறிவித்திருந்தது. வரும் 22ஆம் தேதி தலைமை செயலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் டிட்டோ ஜாக் நிர்வாகிகளுடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் முன்னிலையில் பேச்சு நடத்தப்பட்டது. கோரிக்கைகள் குறித்து முதலமைச்சரிடம் தெரிவிப்பதாகவும் முக்கிய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றுவதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து சென்னை திருவல்லிக்கேணியில் நடந்த டிட்டோ ஜாக் அமைப்பின் செயற்குழு கூட்டத்தில் கோரிக்கைகளை நிறைவேற்ற அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு 22ஆம் தேதி வரை அவகாசம் வழங்க முடிவு செய்யப்பட்டது. அதற்குள் உரிய அறிவிப்பை வெளியிடாவிட்டால் போராட்டம் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழக மின்வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர்களாக பணிபுரிவோரை பணி நிரந்தரம் செய்யக்கோரி மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழக தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் சென்னை அண்ணா சாலை மின்வாரிய அலுவலகம் பின்புறம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கம்போடியா, லாவோஸ், மியான்மர் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து ஆன்லைன் வாயிலாக பண மோசடி செய்ய முயற்சித்த 1 கோடிக்கும் மேற்பட்ட மொபைல் போன் அழைப்புகளை சைபர் குற்றப்பிரிவு போலீசார் தடுத்துள்ளதாக கூறியுள்ளனர். மத்தியில் ஆளும் பாஜக அரசை வீழ்த்தும் வரை ஓயமாட்டோம் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் ஜனநாயகம், மதசார்பின்மை, அரசமைப்பு சட்டம் போன்றவை இருக்குமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. modi தலைமையிலான மத்திய அரசு ஜனநாயக அரசு அல்ல. பாஜக அரசை வீழ்த்தும் வரை நாங்கள் ஓயமாட்டோம் என்றும் இரா முத்தரசன் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.